வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் தீவிரமடைந்த அரிசி தட்டுப்பாடு, கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டும் ஒரு தரப்பினர், சாடும் சானக எம்பி. இலங்கைக்கு வருகிறார் இந்திய பிரதமர் மோடி. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்கி ஜெயவர்தன காலமானார். வேலை நிறுத்தத்தில் குதிக்கவுள்ள தனியார் பஸ் உரிமையாளர்கள் இன்று முக்கிய தீர்மானம். புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் இன்று முதல் ஆரம்பம். துப்பாக்கிகளை கையளிக்காதவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை. சமூக ஊடகங்களில் பரவும் குறுஞ்செய்திகள், மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. ரணிலின் கட்டமைப்பினுள் பாதீட்டை முன்வைக்காவிட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சி, எச்சரிக்கும் வஜிர. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சி ஏற்றுமதி.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்வையிட்டு வரும் நீங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் எங்கிருந்து பார்வையிடுகின்றீர்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அரிசியை விற்பனை செய்து ஒரு தரப்பினர் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளனர். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானங்கள் தோல்வியடைந்துள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்கு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ளது. சந்தையில் சிவப்பு அரிசி தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ளது. அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றத்திற்கு கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் குறிப்பிடுகிறது. இதற்கமைய கடந்த ஆகஸ்ட் மாதம் சிவப்பு அரிசி ஒரு கிலோகிராம் இருநூற்றி பத்து ரூபாவுக்கும் செப்டம்பர் மாதம் இருநூற்றி பத்து ரூபாவுக்கும் சந்தையில் விற்பனை செய்யப்பட்டது. கடந்த மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் இந்த மாத விலை படிவத்தில் சிவப்பு அரிசியின் விற்பனை விலை குறிப்பிடப்படவில்லை. ஏனெனில் சந்தையில் சிவப்பு அரிசி இல்லை. கட்டுப்பாட்டு விலைக்கு மேலதிகமான விலைக்கு அரிசி விற்பனை செய்து ஒரு தரப்பினர் கடந்த மாதம் மாத்திரம் நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளனர். அதேபோல் எண்பத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த அரிசியும் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக மேலதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதனூடாகவும் ஒரு தரப்பினர் நூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளனர். ஆகவே அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளனர் என்றார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வருடத்திற்குள் இலங்கைக்கு விஜயம் செய்வார் என்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார்.
எனினும் இந்திய பிரதமரின் வருகைக்கான திகதிகள் இன்னும் இரு தரப்பினராலும் முடிவு செய்யப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மேலும் கூறுகையில், இந்த பயணத்திற்கான சரியான நேரத்தை நாங்கள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்றார். முன்னதாக கடந்த டிசம்பர் நடுப்பகுதியில் புதுடில்லிக்கு இரண்டு நாள் பயணமாக சென்றிருந்த இலங்கையின் ஜனாதிபதி anurakumaradissanayake இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்புக்கு இணங்கவே பிரதமர் மோடியின் விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு இடையில் இரண்டு முறை இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்கி ஜெயவர்தன எழுபத்தி ஓராவது வயதில் காலமாகியுள்ளார்.
கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் இவர் நகர திட்டமிடல், நீர் வழங்கல் மற்றும் உயர்கல்வி ராஜாங்க அமைச்சராக கடமையாற்றியிருந்தார். கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரது மறைவுக்கு பலரும் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.
போலீசாரினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பஸ் சோதனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்படவுள்ள பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த பிரச்சனைகள் தொடர்பில் இன்று பதில் பொலிஸ் மா அதிபருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். எவ்வாறாயினும் இன்று நண்பகல் தங்களது முடிவை அறிவிப்பதாக கெமுனு விஜயரத்ன மேலும் தெரிவித்தார்.
சர்ச்சையை ஏற்படுத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணி இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
குறித்த பணிகள் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி மதிப்பீட்டு பணிகள் நிறைவடைந்த பின்னர் நாற்பது நாட்களுக்குள் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு காரணங்களுக்காக சிவிலியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை மீண்டும் பாதுகாப்பு அமைச்சுக்கு கையளிப்பதற்கு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிகளை உரிய காலத்திற்குள் மீள கையளிக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை பயிர் செய்கைகளை பாதுகாக்கும் செயல்பாடுகளுக்காக மாத்திரம் துப்பாக்கிகளை வைத்திருக்க அனுமதி வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். ஏனைய தேவைகளுக்காக தற்போது துப்பாக்கிகளை வழங்கும் நடவடிக்கை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
சமூக வலைத்தளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறும் செய்திகளுக்கு உங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார்.
சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் பதினோரு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு அமைய உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பின்வரும் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டபிள்யூ வி கினிகே குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளை பாதுகாத்தல் மற்றும் பாதுகாப்பு வழங்கல் பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து மாத்தறை பிரிவின் பொறுப்பதிகாரியாக மாற்றப்பட்டுள்ளார்.
தற்போதைய ஜனாதிபதியினால் முன்வைக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டமானது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கட்டியெழுப்பப்பட்டு தேசிய கொள்கை திட்ட வரம்புக்குள் இருந்தே முன்வைக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
காலியில் உலுவிட்டிகேவில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்தார். முக்கியமான தொன்னூற்றி இரண்டு சட்ட மூலங்களை பார்லிமன்றத்தில் முன்வைத்தே அவர் அதனை செய்தார். அந்த சட்டங்களுக்கு அமையவே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதனை தவிர வேறு முறைகள் கிடையாது. ஏதேனும் முறையில் இந்த சட்டங்களுக்கு புறம்பாக வரவு செலவு திட்டங்களை முன்வைத்தால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்த நாடாகும் என்பதை உறுதியாக கூற முடியும். ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தை கொண்டு வருவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவே பார்க்கின்றோம். அதேபோன்று பொருளாதார மேம்பாட்டு சட்டம், இந்த சட்டத்தின் கீழே வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஊழல் எதிர்ப்பு சட்டம் தொடர்பான காரியாலயம் விரைவாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. திருடர்களை சட்டத்தின் வரைவுக்குள் சிக்கி வைத்துக் கொள்ள தேவையான பணிக்குழு நியமிக்கப்பட்டு குறித்த காரியாலயம் பலப்படுத்தப்பட வேண்டும் என்றார்.
புதிய அரசமைப்பு விடயம் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து இணக்கப்பாட்டை மேற்கொள்வதற்கான சந்திப்பை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நேற்று நண்பகல் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கு இடையில் நடந்த சந்திப்பில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், இதுவரை நாங்கள் மூன்று தரப்பும் தனித்தனியாக சந்தித்து வந்த கட்டத்தில் இந்த தரப்புகளை ஒன்றாக சந்தித்து இணக்கப்பாட்டை எட்ட எண்ணியுள்ளோம். இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் அந்த கட்சிகள் இந்த முயற்சிக்கு யாரை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றனவோ அவர்கள் அந்த தரப்புகளை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த சந்திப்பு ஓர் ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேண்டும். இந்த மூன்று தரப்புகளுக்கும் கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியுள்ள நிலையில் இந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படும் பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தும் நோக்கோடுதான் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளது என்றார்.
குறிப்பிட்ட விசா காலம் நிறைவடைந்த பின்னரும் தென்கொரியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள தொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கே வலியுறுத்தியுள்ளார்.
இவ்வாறு சட்டவிரோதமாக தங்கியுள்ள நபர்களின் தகவல்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தொழிலுக்காக செல்பவர்களின் செயல்பாடுகளின் காரணமாக இந்நாட்டிற்கு கிடைக்கும் வேலை ஒதுக்கீடு தீர்மானிக்கப்படும் என்பதால் நிர்ணயிக்கப்பட்ட விசா காலம் முடிவடைந்தால் சட்டவிரோதமாக தென்கொரியாவில் தங்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நேற்று தென்கொரியாவில் வேலைக்காக செல்லும் தொன்னூற்றி ஆறு இலங்கையர்களுக்கான விமானச்சீட்டு வழங்கும் நிகழ்வில் பணியகத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏறக்குறைய எட்டாயிரம் இலங்கையர்களுக்கு தென்கொரிய தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை குறைந்த செலவில் பெருமையுடன் கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் விழாவில் பங்கேற்கும் அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறாக குறைக்கப்படும் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு விழாவில் ஜனாதிபதிக்கு இருபத்தி ஒரு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முப்படை மற்றும் போலீஸ் அணிவகுப்பில் பங்கேற்கும் படையினரின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ராணுவ அணிவகுப்பின் போது கவச வாகனங்களை காட்சிப்படுத்துவதும் இந்த ஆண்டு சுதந்திர நினைவேந்தலின் போது செய்யப்படாது. விமான காட்சிகளுக்கும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வருட சுதந்திர நினைவேந்தல் அடுத்த மாதம் நான்காம் தேதி ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக இழப்பீட்டு கொடுப்பனவுகளில் தொன்னூறு வீதம் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பரிந்துரைக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை அவர்களது வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டினார். அதன் கீழ் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கருக்காக நூறு மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் பயிர் சேதம் பரிந்துரைக்கப்பட்ட பின்னரும் இழப்பீட்டுத் தொகை கிடைக்காவிட்டால் மேன்முறையீடு செய்ய அவர்களுக்கு சந்தர்ப்பம் உள்ளது. இழப்பீட்டை வழங்கி நிறைவு செய்யப்படாத மாவட்டங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள கணவனை அச்சுறுத்தும் வகையில் விளையாட்டாக செய்த நாடகத்தால் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். முள்ளேரியா பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்வதாக நடித்த வேளையில் உண்மையாகவே உயிரிழந்துள்ளார். அங்கொடு கொடல்ல மாவட்டத்தில் வசித்து வந்த இருபத்தி எட்டு வயதுடைய அனுத்தரா ஸ்ரீமான்னா என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். படுக்கையில் கதிரையை வைத்து அதன் மேல் ஏறி மேற்கூரையில் தொங்கிய கயிற்றை கழுத்தில் போட்டு போலியாக உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். எதிர்பாராத விதமாக கதிரை கவிழ்ந்ததில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கணவர் உதவியுடன் கட்டிய புது வீட்டின் புதுமனை புகுவிழா எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதாக இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையிலிருந்து கோழியிறைச்சியை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். சீனா சுங்க கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் இடையீட்டில் இலங்கையிலிருந்து கோழியிறைச்சி சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான நிர்ணயிக்கப்பட்ட நடவடிக்கை முறைகளுக்கு அமைய மேற்கொள்வதற்கு இரு நாடுகளும் உரிய நடவடிக்கை முறைகள் தொடர்பாக பரிசோதித்தல், தொற்று காப்பு மற்றும் சுகாதார தேவைகள் உள்ளடக்கிய தயாரிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கு அமைய குறித்த ஒப்பந்தத்தில் சீனா சுங்க கட்டுப்பாட்டு நிறுவனம் மற்றும் அமைச்சுக்கு இடையில் கையொப்பமிடுவதற்கு விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை இந்தியாவின் அதானி நிறுவனத்துடனான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து முன்னெடுக்கப்பட்ட ஆய்வினை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கைக்கு அமையவே இதுகுறித்து அடுத்த கட்ட தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதானி குழுமத்தின் வலுசக்தி திட்டங்கள் குறித்த ஆய்வை மீளாய்வு செய்வதற்கு குழுவொன்றை நியமிக்க மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான முன்மொழிவு அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. திட்டங்களுக்கான மதிப்பிடப்பட்ட செலவுகள் உள்ளிட்ட காரணிகளை இந்த குழு மதிப்பாய்வு செய்யும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னதாக இலங்கையில் அதானி குழுமத்தால் திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் நிலைய திட்டங்கள் குறித்து மின் மற்றும் வலுசக்தி அமைச்சால் நியமிக்கப்பட்ட குழு ஆய்வு செய்தது. மன்னார் மற்றும் பூநகரியில் முன்மொழியப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்கள் மூலம் மொத்தம் நானூற்றி எண்பத்தி நான்கு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. வவுனியா மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி பதிமூன்று பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் மழை காலங்களில் மழை நீரானது டெங்கு நுளம்பு பெருகும் வகையில் தேங்கி நிற்காமல் இருப்பதற்காக சுகாதார பரிசோதகர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை நூற்றி பதிமூன்று பேர் வவுனியாவில் டெங்கு நோயினால் பாதிப்படைந்தனர். அதில் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் குணமடைந்து தற்போது வீடுகளுக்கு சென்றுள்ளனர் என்றும் பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.